என் நெஞ்சில் குடிக்கொண்டிருக்கும் என் அன்பான இனிய உறவுகளே, மகாநதியில் பார்த்தீங்கன்னா கங்காவுக்கு கொஞ்சம் பொறாமை வர ஆரம்பிக்குது, தலை தூக்குதுங்க. அதை அப்படி தூண்டி விடுற மாதிரி யமுனா வந்துட்டு, பாத்தியாக்கா, அம்மா பாத்தியா பாரு, என்னதான் இருந்தாலும் பணக்காரங்களுக்கு தானே ஒரு மதிப்பு கொடுக்குது அக்கா அப்படிங்கிற கங்கா பார்க்குறாங்க. ஏய் சும்மா இருடி, அப்படிலாம் இருக்காது அப்படின்ட்டு கங்கா மனசில் நினைக்கிறாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே வந்து ஒரு பொறாமை இருக்குது. எதுக்கெடுத்தாலும் விஜய்க்கு அப்படி உட்காராதீங்க தரையில், உங்களுக்கு என்ன வேணும், இப்படி வேணுமா அப்படி வேணுமா அப்படி சொல்லிட்டு அவங்க பரிமாறுறதும் அவங்க பாசமாக காமிக்கிறதும் கங்காவுக்கு பொறாமை வருது. ஏண்டி உன் புருஷனை இது நாள் வரைக்கும் ஒரு வார்த்தை திட்டிருப்பாங்களா? ஆனால் விஜயை போட்டு எவ்வளோ துவைச்சி எடுத்தாங்க, அது தெரியல. பார்த்தீங்கன்னா இதை கவனிக்கிறாங்க நம்ம காவேரி. என்ன பண்ணுறது ஒன்றும் பண்ணுறதுன்னு புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு விஜயை பார்த்து கூப்பிட்டு வச்சு பேச போகிறாங்க. இங்கே பாருங்க, நம்ம தனியாக போயிடுவோமா அப்படின்னு சொல்லலாம்ட்டு கூப்பிடுறாங்க. பார்த்தா என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு இரு காவேரி ஒரு நிமிஷம் இரு அப்படிங்கிறாங்க. ஏன்னா வீட்டில் பொருளெல்லாம் எல்லாம் தீர்ந்துருச்சு அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்களா. ஏன்னா எதாக இருந்தாலும் குமரன் தம்பி போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு குமரனே சொல்கிறாங்க சாரதா. அப்படியே கங்காவுக்கு கோவம் கொக்கோ கொக்கோன்னு கொக்களிக்குது. அதை கவனிக்கிறாங்க விஜய். டக்குன்னு என்ன பண்ணுறாரு, எந்திரிச்சு வேகமாக வெளில போகிறாரு. காவேரி பார்க்குது, எங்கெங்க போகிறீங்க, இருமா அப்படின்ட்டு போகிறாரா. எங்கடி போகிறாரு தெரியலையேம்மா, அவர் பாட்டுக்கு போகிறாரு, எதுவும் கோச்சுக்கிட்டாரா ஒன்றும் புரியலையே அப்படின்னுட்டு இருக்காங்க. போயிட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு வராரு. பார்த்தா கையில் வெறும் பையன் அது அதுவும் ஜாமான் சட்டு வாங்கிட்டு வராரு. என்ன தம்பி என்ன இது அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை அத்தை, ஒன்றும் இல்லை, நீங்கள் ஏன் பதட்டத்தோடு இருக்கீங்க, ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இது ஃபுல்லாக நம்ம வீட்டுக்கு உண்டான ஜாமான்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், சமையல் ஜாமான் காய்கறி ஜாமான் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறாங்களா. அப்படியே சாரதாவுக்கு சந்தோஷம் தாங்கலை. பரவாயில்லையே மாப்பிள்ள, எல்லாமே எல்லாம் சொல்லாததெல்லாம் சேர்த்து வாங்கிட்டு வந்திருக்கீங்க, ஐயோ இதுதான் நான் ஆசைப்பட்டேன், வாங்கிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு பெருமையை சொல்ல, பாத்தியாடி உன் புருஷன் கூட சொன்னதை ஒன்று ஒன்று விட்டுட்டு வருவார், ஆனால் பாத்தியா காவேரி வீட்டுக்காரரு சொல்லாததெல்லாம் சேர்த்து வாங்கிட்டு வந்திருக்காரு, பரவாயில்லையே அப்படின்ட்டு சொல்லிட்டு போக நல்லா எரியறதுல எண்ணெயை ஊற்றி விடுற மாதிரி அப்படிங்கிற மாதிரி பார்க்குது பாட்டி. என்னடி உன் ஆத்தாக்காரி ஆரம்பிச்சிருச்சு, ஆனால் உன் அக்காக்காரி பாரு முகத்தை அப்படிங்குது. காவேரி பார்க்குறாங்க. ஐயோ அக்கா ஏன் இப்படி கோவிக்கிற மாதிரியே பார்க்குறா, ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டு பார்க்குறாங்க. கங்கா கோவிச்சுக்கிறாங்க, ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. ரொம்ப ஃபீல் ஆகுது, இப்போ என்ன பண்ணுறது, இங்கே இருந்தால் ஏதாவது பிரச்சனை வருமே அப்படின்ட்டு காவேரி யோசிக்கிறாங்க. விஜயை போய் பார்த்துட்டு, ஏங்க உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னு தனியாக போய் பேசுகிறாங்க. என்னடா என்ன பேசணும், நம்ம தனி கொடுத்தனம் போயிடலாமா? ஏய் என்னடி பேசுகிற, தாத்தா பாட்டி கூப்பிட்டும் கூட நான் போகாமல் இருக்கேன், அப்புறம் தனி கொடுத்தணும்னு சொல்கிற அப்படிங்கிறாங்க. இல்லைங்க எனக்கு என்னமோ ஒரு மாதிரியாக இருக்குது, நீங்கள் அங்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டீங்க தாத்தா பாட்டிக்கிட்ட, இங்கேயே எனக்கு இருக்கிறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குங்க, எங்கே மனசு மறுபடியும் பிரிஞ்சிருவோமோன்னு பயமாக இருக்குது. ஏய் வாயை கழுவடி அப்படின்ட்டு வாயை மூடுறாரு. ஏங்க பிரிஞ்சிருவோம்னு சொன்னது நான் உங்களையும் என்னையும் சொல்லலைங்க, அது இந்த ஜென்மத்துக்கு இனிமேல் நடக்கவே நடக்காது, இந்த காவேரி விட மாட்டா அப்படின்னு சொல்லல. ஆஹா அப்படின்னு சந்தோஷப்படுறாரு நம்ம தலைவர். ஆனால் நான் அதை நினைக்கலங்க, என் அக்காவும் நானும் பிரிஞ்சிருவோமான்னு பயமாக இருக்குது. ஏன் கோதாவரி எதுவும் சொன்னுச்சா அப்படின்னு விஜய் கேட்க, அப்பெல்லாம் அவள் எதுவும் என்கிட்ட சொல்லலைங்க, ஆனால் அம்மா அவங்களே எதுக்கெடுத்தாலும் பேசுகிறாங்க, தூக்கி வச்சு பண்ணுறாங்க இல்லையா, அதில் அவளுக்கு கொஞ்சம் அப்படிங்கல என்ன பொறாமப்படுறதா அப்படிங்கிறாங்க. ஆமாங்க, நீ ஏன் அதை பற்றிலாம் நினைக்கிற, அதெல்லாம் ஒன்றும் விட்டுரு, கவலைப்படாத. இல்லைங்க இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்கிறது, அப்புறம் பெருசாக வந்துடும், நம்ம ரூமுக்கு நம்மளே தனியாக போயிடுவோமா இல்லைனா அப்படிங்கிறாங்க. ஓகே நம்ம வீடு இருக்கல அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சாப்பிடையில ஆரம்பிக்கிறாரு விஜய். அத்தை உங்ககிட்ட எல்லாத்தையும் ஒன்று சொல்லணும். என்னப்பா தம்பி என்ன சொல்ல போகிற அப்படிங்கல. இல்லை நாங்கள் தனி கொடுத்தனம் போகலான் இருக்கோம் அப்படிங்கிறாங்க. என்னது தனி கொடுத்தனமா? அப்படியே கங்கா பார்க்குது. அப்படியே ஒன்றுமே சொல்லலைங்க, ஏன் போகிறேன்னு கேட்டுக்கலாம்ல, பேசாமல் இருக்குது. அதை வச்சே காவேரி கண்டுபிடிச்சிடுறாங்க. இல்லைம்மா நாங்கள் அங்கே இருந்துக்கிறோம். ஏய் என்னடி ஒரு 2 நாளாக இருந்துட்டு போங்கடி அப்படிங்கிறாங்க. அம்மா இங்கே தானம்மா இருக்கோம், நான் அடிக்கடி வந்துக்கிட்டு போய்கிட்டு தான் இருப்பேன் அப்படிங்கிறாங்க. சாப்பிட்டு முடிஞ்ச கையோட கிளம்புறாங்க. பேக்கெல்லாம் எடுக்கிறாரு விஜயும் காவேரியும். என்ன ஆச்சு ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு பிரச்சனை இல்லை, நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம், தள்ளி இருந்தால் தான் எங்கேயுமே ஒரு அழகு அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் காவேரியும் கிளம்புறாங்க. அக்கா நீ சந்தோஷமாக இருக்கா, உன் புள்ள நல்லபடியாக இருக்கணும், அதுதான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. கங்கா பார்க்குது காவேரியை, ஏண்டி எதுக்குடி என் புள்ள நல்லா இருக்குன்ட்டு போகிற, உன் புள்ள நல்லா இருக்கணும் தாண்டி நானும் நினைப்பேன் அப்படிங்கிறாங்க. தெரியும்க்கா, இருந்தாலும் இயற்கையாக எல்லாருக்கும் உள்ளது தான், நீ நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அக்கா வந்து மனசு சங்கடப்படுறது தெரிஞ்சு அக்கா மனசு நோகக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தங்கச்சி எவ்வளோ அழகாக புரிஞ்சுக்கிட்டு விடைபடுறாங்க. அப்படியே விஜயை கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. திரும்பி பார்த்து பார்த்துட்டு சாரதா அழுகுது, ஏண்டி இப்படி அப்படிங்கிறாங்கம்மா. ஒரு தடுக்கு தான், நீ டக்குன்னு நினச்சா இங்கே வரப்போற, என்னம்மா ரொம்ப ஃபீல் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு காவேரி விஜய் கிளம்புறாங்க. வீட்டுக்குள்ளே போனோன்னே வா வா வா, நமக்கு நம்ம வீடு நம்ம இதுதாம்மா நமக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி உட்கார வைக்கிறாங்க. சரி என்னென்ன ஜாமான் நம்ம வீட்டுக்கு வேணும்ல போய் வாங்கிட்டு வந்துட்டுமா அப்படிங்கிறாங்க. எதுக்குங்க அப்படிங்கல. என்னடி மதியானம் சமைக்க வேணாமா, ஏதாவது வாங்கிக்கலாம். என்னது வாங்கிக்கலாமா? ஆளை பாரு, என்ன நினச்சிட்டு இருக்க, இங்கே பாரு காவேரி, இந்த மாதிரி வெளியில் வாங்கி சாப்பிட்ற வேலையை இனிமேல் விட்டுரு அப்படிங்கிறாங்க. ஏங்க ஏன் என்னாச்சு அப்படிங்கல. இங்கே பாருப்பா, வெளியில் இருக்க சாப்பிட்டு உனக்கு ஏதாவது ஆகும், உனக்கு அப்புறம் நம்ம பாப்பாவுக்கு ஏதாவது ஆகுங்க தெரியுதா, உனக்கு அப்புறம் நீ சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம பாப்பாவுக்கு ஏதாவது ஆகும், உனக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுப்பா, அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு அடிச்சு அடிச்சு சொல்கிறாங்களா. காவேரி சிரிக்கிறாங்க. என்னடா செல்லம் ஏன் சிரிக்கிற அப்படிங்கல. இல்லை எனக்கு அப்புறம்தான் பாப்பாவுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கணும்னு சொன்னதுனால உனக்கு எதுவும் ஆயிடக்கூடாது உனக்கு அப்புறம் அப்படின்னு ஓயாமல் அழுத்தி சொல்கிறீங்கல்ல அதுதான் அப்படின்னு எனக்கு சிரிப்பு வந்துருச்சு அப்படின்னு காவேரி சொன்னோன்னே, என்னம்மா பண்ணுறது, அப்புறம் பொண்டாட்டியை கோச்சுக்கிறீங்க, மூஞ்சியை தூக்கிட்டு மேலே உட்காந்துக்கிருவீங்க, அப்புறம் நாங்கள்ல காய வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிறாங்க. காவேரிக்கு சிரிப்பு வந்துடுது. அப்படிலாம் இல்லைடா மாமா, நம்ம புள்ள தான் இல்லைங்களே, எனக்கு என்னமோ ஒரு அல்ப ஆசை, என்னை தான் நீங்கள் ஃபஸ்ட்டு நினைக்கணுன்ட்டு நான் நினைக்கிறது தப்பா மாமா அப்படிங்கிறாங்க. சேச்சா அப்படிலாம் இல்லடி, எல்லாருமே அப்படி தான் நினைப்பாங்க. நான் நிறைய படத்துலலாம் பார்த்துருக்கேன், எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு சர்க்கிள்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன்டி. பொண்டாட்டிங்க புருஷனோட அன்பு தனக்கு மட்டுமே இருக்கணும்னு நினைப்பாங்களாம். அதே மாதிரி தானே பொண்டாட்டியும் புருஷனை மட்டும் நினைக்கணும்னு தானே எல்லா புருஷங்களும் நினைப்பாங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம், நான் உங்களை மட்டும் தான் நினைக்கிறேன். ஐயோ ஐயோ, இவங்க மட்டும் வாயால் சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சிக்கிருவாங்களாம், நான் மனசுக்குள்ளே வச்சிருக்கேங்க, உங்களை தான் வச்சிருக்கேன் அப்படின்னு காவேரி சொல்லுவாங்களா. ஆமாம், நீ மட்டும் அப்படி சொல்லிக்க, ஆனால் நான் மட்டும் ஏதாவது என் பிள்ளைக்குன்னு ஒன்று வார்த்தை சொல்லிட்டா உடனே பொசுக்குன்னு வந்துடும் கோவம். எப்படி நீங்கள் உங்கள் பிள்ளைய தான் முக்கியமாக நினைக்கிறீங்க, என்னைய நினைக்கல அப்படின்னு சொல்லிடுற அப்படிங்கிறாங்களா. சாரி மாமா, அப்படிலாம் இல்லை மாமா அப்படிங்கிறாங்க. சும்மா சொன்னேன்டி அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. சரி நான் போயிட்டு எல்லா ஜாமானும் வாங்கிட்டு வர்றேன், வாங்கிட்டு வந்து ஆசை ஆசையாக நான் சமைக்கணும் ஓகேவா அப்படிங்கல. கரெக்டாக பார்த்தா சாரதா வருது, காவேரி அப்படின்னுட்டு. அத்தை வந்துட்டாங்க அப்படிங்கல. அத்தை வந்துட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஐயோ அத்தை வந்துட்டாங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஏண்டி இப்படிலாம் பேசுகிற, உங்கள் அம்மா வந்துருச்சு, காதில் விழுக போகுது அப்படிங்கிறாங்க. டக்குன்னு எந்திரிச்சு வந்துடுறாங்களா. என்னம்மா என்னது? பார்த்தா கையில் நிறையா வந்து பலகாரம் அது இதுன்னு இருக்குது. அவர் வாங்கிட்டு வந்த பொருட்களும் பாதிக்கு மேலே இருக்குது. என்னத்தை என்னாச்சு, ஏன்ப்பா இவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்கீங்க, நாங்கள் எப்போ சமைக்க போகிறோம், நீங்கள் இங்கேயே சமைக்கலாம்ல அப்படின்னு எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்னடி சமைக்கணும், நானே சமைக்கிறேன்னு சாரதா சமைக்க போகிறாங்க. ஐயோ அத்தை அத்தை இங்கே வாங்க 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 அப்படின்னு கையை பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. என்ன தம்பி அந்த வேலையெல்லாம் வேணாம், ஏன் பொண்டாட்டிக்கு நான் சமைச்சுக்கிறேன் அப்படிங்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க. உண்மையிலே என் பொண்ணு கொடுத்து வச்சவ தம்பி, நான் தான் ஒதுக்கி வச்சுட்டேன், வைரத்தை தள்ளி வச்சுட்டேனே அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லாத, நீங்கள் பேசாமல் போய் உங்கள் பொண்ணு கூட பேசிக்கிட்டு இருங்க அப்படிங்கிறாங்க. பொண்ணு கூட பேசிக்கிட்டுறா மாமா, நீ சமைக்கல ஆசையாக உன் பக்கத்தில் வந்து இடுப்பை கிள்ளிக்கிட்டே நான் பார்க்கணும் வேடிக்கை பார்க்கணும்னு ஆசைப்பட்டா அம்மா கொண்டாந்து என் பக்கம் சொருகி விட்றாரே அப்படின்னு காவேரி நினைக்க பார்க்குறாங்க. புரிஞ்சுக்கிறாங்க சாரதா. இல்லை தம்பி இந்த வர்றேன், நீங்கள் சமைச்சிட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. என்னடி வந்துட்ட, நீ சமைச்சு கொடுக்கலையா அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. அவர் எங்கேயும் என்னை சமைக்க விடுறாரு, நீங்கள் போங்கத்த, நானே என் பொண்டாட்டிக்கு சமைச்சுக்கிறேன்னு சொல்லிட்டாரு, நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க சாரதா. உண்மையிலே அந்த புள்ள நல்ல புள்ள தானே அப்படிங்கல கங்காவும் பார்க்குது. அப்படிங்கிற மாதிரி இங்கே பார்த்தா அழகாக சமைக்க ஆரம்பிக்கிறார் நம்ம தலைவர். காவேரி வர்றாங்க, வந்து இடுப்பு அப்படியே இறுக்கி கட்டி அணைச்சிக்கிறாங்க. என்னடா அப்படிங்கல, இல்லை எங்கள் அம்மாவை விரட்டி விட்டுட்டு உங்கள் கூட இருக்கணும்லாம் எனக்கு ஆசை ஆசையாக வருதுடா, இதுக்கு பேர் என்னடா அப்படிங்கிறாங்களா. இதுக்கு பேர் தான் காதல், லவ் அப்படிங்கிறாங்க. பியார் மொஹபத் அப்படிங்கிறாங்க. இன்னும் என்னென்ன பாஷை இருக்குது சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. என்ன பாஷை இருந்தால் என்னடி, அதெல்லாம் தேவையே இல்லை, மௌனமும் பார்வையும் போதுமே அப்படின்னு அப்படியே திரும்பிக்கிறாங்க. திரும்பிட்டு அப்படியே காவேரி நெத்தியில் அப்படியே முத்தம் இட்டுட்டு நெத்தி தன்னோட நெத்தியை வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் கண்ணாலே பார்க்குறாங்க. இதுக்கு மேலே பெருசு எதுவுமே இல்லை காவேரி அப்படின்னு கட்டி அணைச்சிக்கிறாங்க.
அங்கே பார்த்தா காய்கறி நறுக்கிறக்காண்டி தக்காளி வெங்காயம் எடுத்தார். ஒரு பழத்தை நறுக்குனாரு. அதுக்குள்ளே இந்த பழம் வந்து இறுக்கின்னு கட்டி பிடிச்சிக்கிடுச்சா, அதனால் இங்கிட்டு திரும்பிடுறாங்க. கரெக்டாக பாட்டி வர்றாங்க பார்க்குறதுக்கு. போதும்ப்பா போதும், இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தால் சமையல் இன்னைக்கு நாளைக்கு தான் வரும், நாளைக்கு கூட வராது அப்படிங்கிறதுல ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் விளைவிக்கிறாங்க. விஜயோட மைண்ட் வாய்ஸ், இதுக்கு தான் என் பக்கத்தில் தனி கொடுத்துன்னு போகக்கூடாதுங்கிறது, வந்து வந்து தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்குதுங்களே பக்கியெல்லாம் அப்படிங்கிற மாதிரி தானே தோணும். ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இதான் தொடர்ச்சி அடுத்த பகுதியில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.